ஆட்டு போட்டி தானே செஞ்சோம், ஆட்டு போட்டி தானே செஞ்சோம். ஆட்டு போட்டி நல்லா வெத்து வெத்து கட்டி கட்டி துண்ணோம்.
நல்லா வேற லெவலில் க்ளீன் பண்ணிட்டோம். டேஸ்ட் பண்ணிடலாம். ஆட்டு போட்டி வச்சு வித்தியாசமாக செஞ்சோம். நல்லா கிரேவி மாரி சுண்ட சுண்ட
கஷ்டப்பட்டதுக்கு ஒரு நல்ல ஒர்த்துங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டு. என் வீட்டில் வாங்கி ஆட்டு போட்டி செஞ்சுட்டு சம்மால மெசேஜ் போடுங்க.
மட்டன் போட்டி வச்சு தவா ஃப்ரை.
ஓய்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டு போட்டியை தான் இன்றைக்கி வாங்கிட்டு வந்திருக்கோம். அது உள்ளே பார்த்தீங்கன்னா எவ்வளோ குடல், இது எவ்வளோ தீனிலாம் இருக்குது பாருங்கள். இதை க்ளீன் பண்ணுறதே ஒரு பெரிய கஷ்டம். நம்ம அஜித் தான் இன்றைக்கி க்ளீன் பண்ணுறான். ஒரு மீனவன் தான் இருந்தாலும் எல்லாத்தையும் பார்க்குறான். ஆடு ஆகட்டும் மாடு ஆகட்டும் எல்லாத்தையுமே வெட்டி வீசுகிறான் ஆள். இங்கே பாருங்கள், இதை கைவி அழிச்சி இப்போ சுத்தண்ணில் போட்டு வேவடிக்கணும். பாருங்கள், நல்லா டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா வேறு லெவலாக இருக்கும் அந்த போட்டி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த போட்டியை வந்து நல்லா அருமையாக அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு க்ளீன் பண்ணியாச்சு. இந்த தோலை பார்த்தீங்கன்னா சுத்தண்ணில் போட்டு அருமையாக க்ளீன் பண்ணி நம்ம கட் பண்ணும் போது அழகாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது நம்ம குடலை க்ளீன் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம பையன் இதுக்குன்னே குச்சிலாம் சீவியாந்து உள்ளே விட்றான் பாருங்கள். அப்போதான் அது உள்ளே இருக்கிற தீனிலாம் வெளியே வரும். பாருங்கள், பயங்கரமாக பண்ணுறான் பாருங்கள்.
இந்த ஆட்டு போட்டியும் ஆட்டு குடலையும் நல்லா வேறு லெவலில் க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை சுடு தண்ணியில் போட்டு இன்னொரு வாட்டி க்ளீன் பண்ணோம். இது பயங்கரமான வேலையாக இருக்குது. கடையில் வாங்கும் போதே நீங்கள் என்ன பண்ணுங்கள், க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்துடுங்க. எங்களை மாதிரி கஷ்டப்படாதீங்க. தண்ணியில் சுட தண்ணியில் இறக்கலாம். இன்னும் அதிகம் அதுதான். ஆட்டு போட்டி பார்த்தீங்கன்னா மிதமான சூட்டில் நல்லா வெந்துச்சு. இப்போ வந்து இந்த தோலை உரிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு எடுத்து தட்டில் வச்சு உரிச்சிக்கலாம். வரும். ஆட்டு போட்டியை இப்போ பார்த்தீங்கன்னா ஆட்டு போட்டி பார்த்தீங்கன்னா அருமையாக க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணிருக்கும் போதே மயம் வந்து எங்களை கொஞ்சம் சொதப்பிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கிரேவி செய்யறதுக்கு முதல்ல பாத்திரத்தை வச்சு எண்ணெய் ஊற்றிப்போம். செக்கில் ஆட்டின சுத்தமான கல்லெண்ணெய், பச்சை மிளகா, கருவேப்பிலை,
வெங்காயம், தக்காளி,
மஞ்சாத்தூள், அரைச்ச இஞ்சி பூண்டு, சால்ட்டு, உப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணி வச்ச போட்டி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். உள்ள தள்ளி பயங்கரமாக க்ளீன் பண்ணிக்கிறாங்க பசங்க. மிளகாத்தூள், மட்டன் மசாலா, பச்சை தண்ணி.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஹவராக நல்லா கொதிக்க விட்டு தண்ணியெலாம் நல்லா சுண்ட எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து தோசை தவாவில் போட்டு அதை ஃப்ரை பண்ண போகிறோம். சொல்ல அஜனா.
ஆட்டு போட்டி
தோசைக்கல்ல வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெயை ஊற்றி இந்த கிரேவியை இதாக கூட போட்டு பெப்பர்லாம் போட்டு நல்லா இப்போ வறுத்து எடுக்க போகிறோம்
குக்கரில் ஒரு போட்டுருக்கோம்.
உப்பா
பாருங்கள்.
குக்கரில் போட்டுருக்கோம்.
குக்கரில் போட்டு
அரிஞ்ச வெங்காயம் பார்த்தீங்கன்னா பாதி வெந்தால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கிரேவியை இதில் உள்ளே எடுத்து இறக்கிடலாம்.
டேய் தீ போட்டனா
வா,
நல்லா தான் இருக்கு. அப்படி கூட
எல்லாம் அந்த மழை டைமில் செய்யும் போது வேறு லெவல் வாசனை வருதுங்க.
பெப்பர் இருக்குமா? பத்தாயிரம் மெச்சுக்கிறேனியா?
இப்போ பெப்பரை நல்லா மழை சாரல் மாதிரி தூவி விட்டுலாம். அடடா வாசனை ஹெவியாக வருது.
கறிவேப்பிலை
நல்லா இந்த மழை டைமில் சூடாக ஆவி பறக்க பறக்க வேறு லெவல் டிஷ்.
எண்ணெய் ஊற்றுறாரு, போகிறேன். எங்கடா
ரெடி.
இப்போதானா
பார்த்தீங்கன்னா பெப்பர்லாம் போட்டு வேறு லெவலில் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இறக்கி நம்ம பசங்களோட சேர்ந்து சாப்பிட்லாம் வாங்க.
எக்ஸ்ட்ரா இருக்குதா?
எக்ஸ் ஆகுதா? எக்ஸ் ஆகுதா? இங்கே யாருன்னா செட்டி வா. இப்போ வாங்க டேஸ்ட் பண்ணிடலாம். வளர்த்து கட்டுங்க பாய்ஸ்.
அது ஒரு தோசை வச்சா
ம்.
என்னடா?
இது நான் சொல்கிறேன்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆட்டு போட்டியோட கிரேவி தான் செஞ்சோம். இந்த அப்புறம் கவனிட்டு ப்ரோ,
ஆமாம், ஆட்டு போட்டி தான்.
ஆட்டு போட்டியோட கிரேவி தான் செஞ்சோம். அது எல்லாருமே பார்த்தீங்கன்னா விரும்பி சாப்பிட்டாங்க. அதோட போட்ட வெங்காயம், பெப்பர், மிளகாத்தூள் எல்லாமே அதனோட டேஸ்ட் கொடுத்துச்சு. அதுவும் லாஸ்ட்டாக தோசைக்கல்லில் வெங்காயம் போட்டு பெப்பர் போட்டு எடுத்தாங்க பார்த்தியா, அதனோட டேஸ்ட்டு தான் இன்னும் கொஞ்சம் தூக்கி கொடுத்துது. வாசனையே வேறு லெவலு. எல்லாமே பசங்க விரும்பி சாப்பிட்டாங்க.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆட்டு போட்டி வச்சு வித்தியாசமாக செஞ்சோம். நல்லா கிரேவி மாரி சுண்ட சுண்ட மழை வர நேரத்தில் சாப்பிடும்போது சும்மா ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக வேறு லெவலாக இருந்துச்சு இன்றைக்கி டிஷ்ஷு. இந்தமாரி நான் சாப்பிட்டதே இல்லை. ஆட்டு கறி வாங்கி சாப்பிட்டுமேக்காண்டி இந்த ஆட்டு போட்டி குடல் எல்லாமே பயங்கரமாக இருக்குது. நீங்கள் ஒரு ஆடு வாங்கி ஃபுல்லாக தனித்தனியாக ஒரு பார்ட்டு எல்லாமே செய்யலாம். இதில் தோல் மட்டும் தான் செய்ய முடியாது. இதில் பார்த்தீங்கன்னா போட்டி சும்மா அந்தளவுக்கு ஒரு அருமையான ஒரு டேஸ்ட்டு. நல்லா வெந்து போய் நல்லா புசு புசு புசுன்னு சூப்பராக இருந்துச்சுங்க. புஷ்ப இட்லி மாதிரி அந்த அளவுக்கு ஒரு வெறித்தனம். பசங்களாம் பாருங்கள் சாப்பிட்டு பத்தலை, அதுக்குள்ளே நின்ட்டானுங்க அடுத்த ரவுண்டுக்கு.
கலர் வேற லெவலுக்கு.
மக்கள் எங்கே பார்த்தீங்கன்னா ஆட்டு போட்டி வந்து வேறு லெவல் டேஸ்ட்டு. இதேமாதிரி நீங்களும் கடையில் வாங்கி சாப்பிட்ருப்பீங்க ஆட்டு போட்டி. அதெல்லாம் கொஞ்சம் வேஸ்ட்டு தாங்க. கடையில் வாங்கி சாப்பிட்டது எம்னா உடம்புக்கு ஏற்றுக்காது. அதனால் நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்டா அது நல்லாயிருக்கும். நம்ம கை பரவ செய்யவே இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டும் கொடுக்கும். அதனால் இதோ பாருங்கள், வீட்டில் வாங்கி ஆட்டு போட்டி செஞ்சுட்டு கமால மெசேஜ் போடுங்க. ஆனால் வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. அந்த தோசை சட்டியில் போட்டு கும்பலாக விதக்கி சாப்பிட்டுங்காட்டி வேறு லெவல் டேஸ்ட்டுங்க.
கும்பால
நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஆட்டு போட்டி.
ஆட்டு போட்டி செஞ்சேன். அது வேறு லெவலில் இருந்துச்சு. அதை வந்து கிரேவி செஞ்சு திருப்பி தோசைக்கல்லில் வச்சு அது பண்ணி தோசையாக கூட வச்சு சாப்பிடும்போது வேறு லெவலில் இருந்துச்சு.
இன்னும்
தோசைக்கு அருமையாக இருந்துச்சுங்க. ஆட்டு போட்டிக்கு அருமையாக இருந்துச்சுங்க. எதானு சொல்லிட்டேன்.
மொத்தா ஓட்டு
ஆட்டு போட்டி தானே செஞ்சோம். ஆட்டு போட்டி தானே செஞ்சோம். வேற லெவல் டேஸ்ட்டு. அதுதான் அது சொன்ன சொல்லிட்டேன். ஏய்
ஏய் கீழே புத்துடா. ஓகேவா?
தோசை செஞ்சு சாப்பிட்டு
ஆட்டு போட்டி நல்லா வெளுத்து வெளுத்து கட்டி கட்டி துண்ணோம். திருப்பி ஏத்துறானுங்க.
ஆ மழை நேரத்தில் செஞ்சு சாப்பிட்டான்.
நல்லா துண்ணு துண்ணோம். அப்புறம் தோசை நிறைய தோசை போட்டு அப்பு அப்புன்னு அப்புனும்.
மழை நேரத்தில்
மழை காலத்தில் வேறு இந்த காலம். அதுதான் ஃபுல் வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சொல்லுவோம்.
அதான் நன்றி.
இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 hour நல்லா அந்த தண்ணி சுண்டுற வரல நல்லா கொதிக்க வச்சு எடுத்தோம். அது திருப்பியும் தோசைக்கல்லில் போட்டு வெங்காயம், அதுக்கு மேலே கறி, திரும்பவும் பெப்பர் போட சொல்ல அது அப்பயே வாசனை வேறு லெவலில் பசங்க எல்லாருமே ஆர்வம் எடுத்தானுங்க. அது எடுத்து சாப்பிட சொல்லி எல்லாம் போட்டி போட்டு சாப்பிட்டானுங்க. அதுவும் அது ரொம்ப நேரம் க்ளீன் பண்ணுறதுக்கே ஒரு 3 மணி நேரம் ஆயிடுச்சு. கஷ்டப்பட்டதுக்கு ஒரு நல்ல ஒர்த்துங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டு.
ஏப்பா கஷ்டப்பட்டுதா?
சூப்பராக இருந்துச்சுங்க.
இன்ச்சுங்க.
இருந்துச்சுங்க. ஒன்று.